புவி வாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம். இது கோவை மாவட்டத்திலிருந்து ஆன்லைன் மூலமாக நமது நாயுடு இன மக்களுக்காக எங்களது குடும்பம் இந்த திருமண சேவையை செய்து வருகின்றோம். பதிவு கட்டணம் என்பது ஏதும் இல்லை. புரோக்கர் கமிஷன் கிடையாது, தரகர் கமிஷன் கிடையாது. ஒரு ஜாதகம் ரூபாய் 40 மட்டுமே. பெண்களுக்கு முற்றிலும் இலவசம், எவ்விதமான கட்டணம் கிடையாது. நண்பர்களே, நாங்கள் இந்த சேவையை யூடியூபில் அறிமுகப்படுத்தக்கூடிய காரணத்தினால் ஏதாவது ஏமாற்று வேலை அல்லது மற்றவர்களிடம் நாங்கள் ஏமாந்து விட்டோம், ஆயிரக்கணக்கில் ஏமாந்து விட்டோம் என்று நினைத்து நீங்கள் இந்த விஷயத்தை தாண்டி போக வேண்டாம். நமது இனத்திற்காக நாம் செய்யக்கூடிய இந்த சேவையை மதித்து இனம் என்ற அடிப்படையில் நீங்கள் வந்து இணைந்து உங்களுக்குண்டான வரனை நீங்கள் தேர்வு செய்து நியாயமாக திருமணம் முடித்து கொள்ளலாம்.